உடுமலை பக்கம் சர்ச்சையில பாட்டு
பெரியார் நூலக வாசக மன்றத்தின் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தாவது நிகழ்வு.
இல்லைங்க, பாட்டு
இந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக வீற்றிருந்து சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு பங்களிப்பு தமிழின மீட்சியே சமூக நீதியின் மாட்சியே என்ற அந்த மிக சிறப்பான ஒரு பட்டிமன்றத்தை நடுவராக இருந்து இன்றைக்கு நடத்தி கொடுக்க இருக்கக்கூடிய மாண்புமிகு வழக்கறிஞர் துணை பொதுச் செயலாளர் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்எஸ் பெரியார் அவர்களே, சமூக நீதியின் மாட்சியே என்ற அணியில் மாநில மகளிர் பாசறை செயலாளர் வழக்கறிஞர் ப மணியம்மை அவர்களே, அடுத்து மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் வழக்கறிஞர் சண்முக பிரியன் அவர்களே, தமிழின மீட்சியே என்ற அணியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா வி சி வில்வம் அவர்களே, நல்லா இப்பதான் பாடல்லாம் நல்லா பாடுறாரு, பாடல் நமக்கு பாடி ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன் தமிழின மீட்சி என்ற தலைப்பில் பேசும்போது. அடுத்து ஆஹ் மாண்புமிகு தென்சென்னை மாவட்ட இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் துரை அருண் அவர்கள், அவர் தான் இந்த பட்டிமன்றத்துக்கு கதாநாயகர். அவர் என்ன பண்றாரு, ஏங்க என்னங்க இப்படி தமிழ் அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க, பட்டிமன்றத்தை ஒண்ணு போடுங்க, நாங்க சரி போட்டுருவோம், யார் யார் பேசுறா, நாங்க இந்த அணியில ரெண்டு பேரும் அந்த அணியில ரெண்டு பேரும், சரிங்க நீங்களே எல்லாம் முடிவு பண்ணுங்க. நடுவர் யாருங்க, நடுவர் பிரிஞ்சு தாங்க, துணை பொதுச் செயலாளர். ஆஹ் போடுங்க, அவ்வளவுதான், நீங்க பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க நடத்திடுவோம், அவ்வளவுதான், எங்களுக்கு எந்த எதுவும் கிடையாதுன்னா மிக சிறப்பாக இன்றைக்கு அமர்ந்திருக்கிறது. ஆனா அமைந்திருந்தாலும் கூட காற்று இந்த மழை அப்படின்றதுனால கொஞ்சம் வருகை குறைவாக இருக்கிறது. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம இது சொல்லுவோமே எப்படின்னா, பாப்லோ நெருடா சொல்றாரு, எங்கேயும் பயணிக்காத போதும், எல்லாரும் இடத்துக்கும் போயிட்டே வரணும். மாநாடு கூப்பிட்டா மாநாடுக்கு போகணும், இங்க கூப்பிட்டா இங்க திருச்சியில இருந்து வந்திருக்காரு தமிழின மீட்சியில் பேசுறது. எங்கேயும் பயணிக்காத போதும், எதையும் வாசிக்காத போதும், எதையும் வாசிக்காம இங்க பேச முடியாது, எதையும் வாசிக்காத போதும், இந்த வாழ்க்கையின் மெல்லிய இசையை காது கொடுத்து கேட்காத போதும், உன்னையே நீ பாராட்டி கொள்ளாத போதும், பரவாயில்ல நம்ம கூப்பிடுறதுலாம் நம்ம பண்றோம் அப்படின்னு பாராட்டி கொள்ளாத போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நீ சாக ஆரம்பிக்கின்றாய் என்று பாப்லோ நெருடா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொருவரும் அந்த பாதையில் கண்டிப்பாக பயணித்து எல்லா செய்திகளையும் மக்களிடத்தை நாம் பெறுவது மட்டுமல்ல, மக்களிடத்திலேயும் கொண்டு சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு சுயமரியாதை திருமண சட்டம் நிறைவேறிய நாள் இருபத்தி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. முதல் முதல்ல சுத்தி கீழநத்தம் என்ற ஊரில் தந்தை பெரியார் தலைமையில் எட்டு வரலாற்றில் முதல் சுயமரியாதை திருமண திருமணத்தை நடத்தி வைத்தவர் தந்தை பெரியார். அது மட்டுமல்ல, மாவீரர்கள் நாள், ஜாதி ஒழிப்புக்காக தங்கள் உயிரை ஈன்ற பதினெட்டு பேர் உயிரை ஈன்றது இருபத்தி ஆறு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அதே நேரத்தில் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் கலைவாணர் என் எஸ் கே கிருஷ்ணன் அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் இருபத்தி ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. இவர்களை எல்லாம் நாம் மனதில் நிறுத்தி, அதே நேரத்தில் பெரியார் ஒரு கூட்டத்துல சொல்லுகிறார், என் எஸ் கே அவர்களும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். இரண்டே இரண்டு நகைச்சுவை நடிகர்களுக்கு தான் சிலை வைத்திருக்கிறார்கள். ஒன்று சார்லி சாப்ளின் இல்லையா, அவர் ஒன்றும், இன்னொருத்தர் என் எஸ் கே அவர்கள். என் எஸ் கே அவர்கள் பேசுகிறார், தந்தை பெரியார் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தந்தை பெரியார் சொல்கிறார், எனக்கு பெரியார் யார் தெரியுமா? யாருங்க? எல்லாரும் முடிக்கிறாங்க, என்ன யாருங்க? அதுதான் பெரியாரு. எனக்கு பெரியார் யார் தெரியுமா? எனக்கு பெரியார் என் எஸ் கே என்று சொல்கிறார். ஏன் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கின்ற பொழுது அவர் சொல்கிறார், நான் இதே கருத்தை தான்ப்பா சொன்னேன். மலத்துல அடிச்சாங்க, முட்டையை தூக்கி போட்டாங்க, செருப்பு மாலை போடுறாங்க, இப்படி எல்லாம் செய்யறாங்க. இதையே இவர் படத்துல நடிச்சு காம் காண்பித்தா காசு கொடுத்து போய் கை தட்டுறாங்க. அப்ப எனக்கு பெரியார் தானே அவரு அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்து அவரை புகழ் புகழடைய வைத்தவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். இந்த செய்திகளோடு இன்றைக்கு இந்த பட்டிமன்றம் நம்முடைய பிரின்ஸ் என்னரசு பெரியார் அவர்கள் நடுவராக இருந்து நடத்தக்கூடிய இந்த பட்டிமன்றம் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு பங்களிப்பு தமிழின மீட்சியே சமூக நீதியின் மாட்சியே என்ற தலைப்பில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கு வழிவிட்டு.